கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
சத்தியம் நம்மளை என்ன செய்யுமா? விடுதலை ஆக்கும். நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம பாக்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில மனிதனாக இருக்கும்போது அநேகருடைய கட்டுகளை அவர் அவிழ்க்கிறார். அவரை தேடி வந்த மக்களுக்கு அவர் மனம் இறங்கி அவர்களை சொஸ்தமாக்குகிறார். அவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அவங்க சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்க நான் வந்தேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. நான் அழிக்கிறதுக்கு இல்ல, நான் ரட்சிக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். கெட்டு போனதை நான் ரட்சிக்க நான் என்ன செஞ்சேன், வந்தேன் என்று சொல்லுகிறார். சமாரிய பெண் அங்கு அவமானத்தினாலையும் குற்ற உணர்ச்சியினாலையும் ஒரு தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்களோ அப்பொழுதே அவங்க வாழ்வு அங்க என்ன செய்யப்படுகிறது, மாற்றப்படுகிறது. விடுதலை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அவங்க விடுதலையை பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறதோட அடையாளம் என்ன தெரியுமா? அநேகருக்கு அவங்க சாட்சியாக மாறினாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு விசுவாசியோட நோக்கம் அதுதான். அவங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற திட்டம் அதுதான். நீங்க விடுதலையை பெற்றுக்கொண்டு அநேகருக்கு சாட்சியாக மாறுவது, ஒரு சீஷராக மாறுவது. அதுதான் வசனம் சொல்லுது. யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
உலக பிரகாரமா ஒரு நோய் வந்தது அப்படின்னா ஒரு மாத்திரையை போட்டுட்டு நம்ம வேலையை பார்ப்போம் இல்லையா? அந்த வலி குறையும், ஏதோ ஒரு தற்காலிகமான ஒரு விடுதலை இருக்கு. அது போலவே நம்ம தேவனையும் பாக்குறோம். ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போய் ஒரு சுகத்தை வாங்கணும், ஒரு விடுதலையை வாங்கணும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா விசுவாசியோட வாழ்வை தேவன் இவ்விதம் அமைக்கவில்லை.
அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். முப்பத்தி ஒன்று.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள்.
அடுத்த வசனம்,
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
அவருடைய உபதேசம், அவருடைய வார்த்தை, அவருடைய சத்தியம் மூன்றுமே ஒன்றுதான். அந்த சத்தியத்துல நீங்க நிலைத்திருந்தால், அப்படி நிலைத்திருக்கிற இடத்துக்கு வந்தால் மட்டுமே சத்தியத்தை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். நீங்க மாத்திரை போடுற மாதிரி காலையில ஒரு தடவை, இரவு ஒரு தடவைன்னு சொல்லி போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கிற உலகத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதுக்காக நீங்க வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்லல. நம்ம தேவைக்கு அவரிடம் செல்வது இல்லை. அவரோடு இணைந்த ஒரு வாழ்வு, அவரோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்வு எப்பொழுதும் அந்த உபதேசத்துல நிலைத்திருக்கிறதுங்கிறது அதுதான். உங்க சூழ்நிலைகளையும் உங்க பிரச்சனைகளையும் உங்க சிந்தனைகள்ல வருகின்ற எண்ணங்களையும் சத்தியத்தின்படி பார்க்கிறது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம தேவைக்கு மாத்திரம் இல்ல. எனக்கு ஒரு வசனம் பிடிக்குது, ஒரு வசனம் சந்தோஷமா இருக்கு, ஒரு வசனம் எளிமையா இருக்கு அப்படிங்கறத நான் எடுத்துக்கிட்டு எனக்கு பாரமா இருக்குங்கிறத நான் ஒதுக்கி வைக்கிறது இல்ல. சூழ்நிலைகளை சத்தியத்தின்படி பார்க்கிறது. என் சிந்தனைகள்ல வரக்கூடிய எண்ணங்களை சத்தியத்தின்படி பார்ப்பது, நான் எடுக்கின்ற தீர்மானங்களை சத்தியத்தின்படி எடுப்பது. இதுக்கு என்ன செய்யணும்? அந்த வார்த்தையோடு இணைந்திருந்தால் மாத்திரமே இதை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டு டேப் இருக்கு. ஒண்ணுல ஹாட் வாட்டர், சூடான நீர் வருது, ஒண்ணுல குளிர்ந்த நீர் வருது. இந்த சூடான நீர்ல ரொம்ப கொதிக்கிற ஒரு நீர், அதுல எந்த அளவுக்கு நீங்க குளிர்ந்த நீரை ஊத்துனீங்கன்னா அது குளிராக மாறும். சூடான நீரை விட அதிகமா நீங்க குளிர்ந்த நீரை என்ன செய்யணும், ஊத்தணும். அப்பதான் அது குளிர் நீராக என்ன செய்யும், மாறும். கொஞ்சமா ஊத்துனீங்கன்னா அந்த சூடு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அது போலதான் ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது சூழ்நிலை சொல்கிறது தெரியாமல் வார்த்தை என்ன சொல்லுதோ அது உங்களுக்கு எப்ப தெரியும்னா உங்க இருதயம் அவர் வார்த்தைகளால என்ன செய்யணும், நிரம்பி வழியணும். அப்பதான் உங்களுக்கு சூழ்நிலை சொல்றது உங்களுக்கு புரியாது. இல்லையே, வார்த்தை சொல்லுகிறது, வார்த்தை இப்படிதானே சொல்லுது. உங்க சூழ்நிலை சொல்லும், இதுல தோத்து போக போற, உனக்கு எதிராக இருக்கிறாங்க. இதுதான் அங்க தெய்வ மனிதர்களோட வாழ்க்கையில நடக்குது. ஆபிரகாமா இருக்கட்டும், தாவீது ராஜாவாக இருக்கட்டும், யோசேப்பாக இருக்கட்டும், தானியேலா இருக்கட்டும், மோசையா இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், ஏன் அவங்க சூழ்நிலைகளை தேவனுடைய வார்த்தையின்படி பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க இருதயத்தை அவர் வார்த்தையினால அவங்க என்ன செஞ்சு வச்சிருந்தாங்க? நிரப்பி வச்சிருந்தாங்க. அது தேவைக்கு வராது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு காரியம் இருக்கு, ஒருத்தங்க ஜெபித்து விடுதலை வேணுங்கிறது நமக்கு ஈஸியா இருக்கும். ஊழியக்காரங்க ஜெபிக்கிறது பலன் கிடைக்கலாம். ஆனா உங்களுக்கான சிறந்தது அதுவல்ல. அடிக்கடி நான் அந்த எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு கார் ஸ்டார்டிங் ட்ரபிள், அது நின்னு போயிட்டு அதை தள்ளி விடுறது போலதான் ஊழியக்காரர்களின் உதவி உங்களுக்கு. கீழே விழுந்தவங்களை தூக்கி எடுக்கிறது போலதான். அது போய் சேருகிற இடம் வரைக்கும் நம்மளால தள்ளி விட்டுட்டு போக முடியுமா? முடியாது. அது அந்த காரே என்ன செய்யணும்? ஸ்டார்ட் ஆகி என்ன செய்யணும்? ஓட ஆரம்பிச்சிடணும். அது போலதான் தூக்கி விடுவது மாத்திரம்தான் ஊழியக்காரர்களின் விசுவாசம். அடுத்து உள்ள ஓட்டத்துல யாரு விசுவாசத்தை வளர்க்கணும்? அவரவர் விசுவாசத்தை நீங்க வளர்க்கிறது தான் உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் நீங்க ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். எல்லா பகுதிகள்லையும் நீங்க சூழ்நிலைகளை ஆளுகிறவர்களாக இருக்க முடியும். ஒரு பகுதியில அவருடைய பலத்தை நீங்க பெற கற்றுக்கொண்டால்தான் இன்னொரு பகுதியில அவர் பலத்தை கொண்டு உங்களால மேற்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.